அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண்டுதோறும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் புதிய ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக வந்து நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை வந்து சொல்லியிருக்கு. இதை பற்றி நேற்று வந்த ஒரு செய்தித்தாளில் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக கிளியராக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் ஒவ்வொரு ஆண்டும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் புதிய நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் என பள்ளிக்கல்வித்துறை வந்து அறிவித்துள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட முது முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் உட்பட பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பதிமூணாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது. அதில் நாலாயிரம் வேக்கன்சிங்கிறது பிஜிடிஆர்பி, மீதி ரிமைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எது வருதுன்னு கேட்டிங்கன்னா யூஜிடிஆர்பி வேக்கன்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சர் வேக்கன்சி எல்லாமே வரும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஒவ்வொரு வருஷமும், அதாவது இது என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அகடாமிக் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்க மே மந்த் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க இல்லையா ஸ்கூல் எஜுகேஷனில். ஸோ அதை தான் அவங்க மெயினாக சொல்கிறாங்க. ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறது ஜூன் மந்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துட்டு அவங்க ஜூனுலேருந்து அவங்க கிளாஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் வந்து அவங்க கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இவற்றில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பவும் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி நாலாம் தேதி வந்து அவங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பதிமூணாயிரம் வேக்கன்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னு கேட்டிங்கன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ஆல்ரெடி நம்ம கண்டக்ட் பண்ணிட்டோம், அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. தொடக்கம் மற்றும் நடுநிலை பணி பள்ளிகளுக்கான இடைநிலை ஆசிரியர் செகண்டரி கிரேட் டீச்சர் பதவிக்காக ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்களை நிரப்ப வரும் ஜூனில் போட்டித் தேர்வு வந்து நடத்தப்பட உள்ளது. இதுவும் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த நிலையில் ஆசிரியர் கா பணி காலியிடங்களை நிரப்ப பொதுவாக கால அட்டவணை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முப்பத்தி ஜனவரி டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் முடிவுகள் வெளியிடப்பட வேண்டும். அதாவது என்ன சொல்லிங்கன்னா ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் மேக்ஸிமம் கண்டக்ட் பண்ணிடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரல் மாதம் வந்து ரிசல்ட்டை கொடுத்துட்டு மே மாதம் போஸ்டிங் தரணும், அதுதான் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போஸ்டிங் கிடச்சி நம்ம ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து பள்ளிக்கல்வி துறை சார்பாக வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம ப்ரெஸ் நியூஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் பிஜிடிஆர்பி படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் தெளிவாக படிக்கணும். ஏன்னா நம்ம டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் வந்து மே மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வரலாம், இல்லை கொஞ்சம் தள்ளி கூட போகலாம், எப்படி வேணால் நடக்கலாம். படிக்கிறது தெளிவாக படிங்க. ஸோ பிஜிடிஆர்பி வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ப்ரெஸ் நியூஸ்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாலாயிரம் வேக்கன்சி அவங்க ஃபில் பண்ண போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சினாச்சும் கண்டிப்பாக ஃபில் பண்ண முடியும். படிக்கிறவங்க தெளிவாக படிங்க. க குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சினாச்சும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ படிக்கிறவங்க தெளிவாக படிங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான் படிக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து வந்து படிங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த நியூஸ் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம்.